அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன அறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையோடு வழங்கட்டும். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, கணவன் மனைவிக்குள்ள ஈகோ வருவதற்கு மூல காரணமா இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, கிரகம், பாவம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு குடும்பத்தில் எது வரக்கூடாது அப்படின்னா ஈகோ அப்படிங்கிறது வரக்கூடாது, தன்முனைப்பு அப்படிங்கிறது வரக்கூடாது, நான் அப்படிங்கிற அகங்காரம். அந்த நான் தான் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய கார கிரகம் செவ்வாய். எப்பவுமே ஒன்று அனலைஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்தை தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு கிரகம் காரணமா இருக்கும், ஒரு ராசி காரணமா இருக்கும், ஒரு பாவம் காரணமா இருக்கும். அப்ப அதுல நம்ம படிக்கும் போதே ஈகோ அப்படின்னா அதுக்கான காரண கிரகம் அப்படின்னா செவ்வாயின்னு ஞாபகத்துல வரணும். ராசியில எல்லாருடைய ஜென்ம ராசியும் ஒரு காரணமா இருக்கும். ரெண்டாவது, பாவத்துல ஒண்ணு பத்து பாவம் தான் மூல காரணமா இருக்கும். அப்போ ஒன்னாவது வீட்டில் நிற்கக்கூடிய லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ பத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ லக்னாதிபதியோ பத்தாம் அதிபதியோ ஈகோவை அதிகப்படுத்துவதில் முன்னிலை வகிக்கிறார்கள். காரண கிரகம் செவ்வாய். இப்ப கணவன் மனைவின்னு சொல்லும் போது கார கிரகமா இருக்கிறது செவ்வாயும் சுக்கிரனும். இந்த ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப க்ளோஸா இருந்துச்சு அப்படின்னாலே பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க. அதனால அங்க நான் அப்படிங்கிற ஆங்காரம் கூட கண்டிப்பா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போறது அப்படிங்கிற அந்த தகுதி குறைவுகள் அங்க இருக்கு. இந்த களத்திரக்கார கிரகங்களோட ragukethu இருக்கும்போது அந்த ஈகோனால கசப்பு அதிகமாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ragukethu சேராம இருந்தா ஈகோ இருக்கும், கசப்பு அதிகமாகாது நம்ம. ரெண்டாவது, இதுல என்ன மட்டும்தான் நீ ரொம்ப பெருசா மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பொசிட்டிவ் ரேஞ்சு கொண்டு வரக்கூடியது அப்படிங்கிறது மூணாவது பாவம். வேற யாருக்கும் இங்க இடமே இல்லை. அப்ப எனக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கணுங்கிற ஈகோ குறிக்கிறது மூணாம் பாவம். நான் அப்படிங்கிறது குறிக்கிறது ஒன்னும் பத்தும் தான். இங்க நிற்கக்கூடிய கிரகங்கள் தான் கணவன் மனைவிக்குள்ள நான் தான் பெருசு, இல்லை நீ தான் என்னோட தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி போட்டி மனப்பான்மையை ஏற்படுத்தி காயத்தை தரக்கூடிய தன்மையில இருக்கு. நிறைய குடும்பங்களை பிரிஞ்சு போறதுக்கு மூல காரணமா இருக்குது ஒன்னாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் ஒன்னாம் அதிபதி, பத்தாம் இடத்துல நிற்கக்கூடியவன் பத்தாம் அதிபதி. எனக்கு சரியான மரியாதை கொடுக்கணும்னு ஏந்தி சண்டை போடக்கூடிய வீடு மூணாவது பாவம். இங்க நிற்கிற இந்த மூணையும் கவனிச்சீங்கன்னா லக்னாதிபதி கூட செவ்வாய் இருக்கு அப்படின்னா அங்க நான் அப்படிங்கிறது இருக்கும். லக்கணத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா கணவன் மனைவி இருக்குல்ல, பெண்ணோட ஜாதகத்துல லக்கணத்துல செவ்வாய் இருக்கலாம். இது ஏன் புருஷனுக்கு ஒரு அங்க காரகிரகம் செவ்வாயிறாரு, அவரை முன்னிலைப்படுத்தி நான்கிற ஆங்காரம் இருக்கும். அங்க நான் தான் அப்படின்னு அந்த இடத்துல அந்த ஒரு பெண் தன்னோட கணவர்னு நிற்கக்கூடிய அந்த கெத்தை விட்டு கொடுக்காம இருக்கும். அப்ப நம்ம அங்க கரெக்டா நடந்துக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. லக்கணத்தில் செவ்வாய் உள்ள பெண்கள் தன்னுடைய கணவரையும் தனியை சேர்த்து ஈக்குவலா நினைக்கிறாங்க. அங்க அந்த பொண்ணு கொஞ்சம் மரியாதை குறைவா இருந்தா கூட ஒன்று இல்லைன்னு பண்ணிடும், குடும்பத்தை பிரிச்சுட்டு போகாது. பத்தாம் பாவத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாய் லக்கணத்தையும் பார்க்கும். அப்ப பெண்களோட ஜாதகத்துல லக்கணத்துல செவ்வாய் இருந்தாலும் பத்துல செவ்வாய் இருந்தாலும் பிரிவினை பதிலாக எனக்கு கொடுக்குற அதை மரியாதை விட கூடுதலா என் புருஷனுக்கு கொடுக்கணும் கிடைக்கணுங்கிற அந்த இதுல கிடைக்காம போயிட்டா அந்த ஈகோ பெருசாயிருது. அதனால குடும்பத்துல சண்டை போடுறாங்க. கடைசியில் சண்டைக்கு உதவி செய்யாத வீட்டுக்காரையும் சண்டை போட வச்சுறாங்க. அதனால அங்க ஒற்றுமை குறைவு இருக்குன்னா ஒற்றுமை குறைவு பிரிஞ்சு போறது இல்லை. ஆனா கணவரோட ஜாதகத்துல ஒண்ணு பத்துல செவ்வாய் இருக்கும்போது அவங்க பிரிவினையை தூண்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த தசாபத்தியா வரக்கூடிய காலங்கள்ல அங்க சேருவாங்கிறோட பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கொடுக்கும். பெண்ணோட ஜாதகத்துல கூடிய ஈகோவை விட ஆண் ஜாதகத்துல கூடிய ஈகோ ரொம்ப அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்குதுங்கிறதுலாம் மறுபடியும் பதிவு பண்றோம். காரகிரகம் ஏழாம் அதிபதி கூட செவ்வாய் இருக்கு அப்படின்னா இங்க கணவனோ அல்லது மனைவியோ யாருக்கு இருந்தாலும் அது முதன்மையான பிரிவினையை தூண்டுகிறது. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதியில ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட செவ்வாய் தொடர்பு வரும்போது ஆப்போசிட்ல போட்டியெல்லாம் கருதி ஈகோ பெருசு பண்ணிக்கிறாங்க. என்ன இருக்கக்கூடாது குடும்பத்துல, என்னை விட நீ பெரியவன், உன்னை விட நான் சின்னவன், சின்னவன் பெரியவங்கிற அந்த எண்ணம் இல்லாம இருந்தா குடும்பம் நல்லா ஓடும். அப்ப தன்முனைக்கான தன்முனைப்புக்கான மூல காரணமா இருக்கக்கூடியது செவ்வாய். அது கசப்புல கொண்டு போய் பிரியணும்னா கூட நிற்கக்கூடிய ragukethu, இருக்கக்கூடிய பாவம் லக்ன பாவம் பத்தாம் பாவமும் இல்லை எனக்கு மட்டும்தான் உரியது, வேற யாருக்காவது சின்ன லெவலில் வந்தா ஒரு தொந்தரவு பெருசா போயிடணும், இன்னொருத்தர் போட்டியெல்லாம் இருக்கிறது அதன் மூலியமா சண்டை வரக்கூடிய பாவம் மூணாவது பாவம், மூணில் நிற்கக்கூடிய கிரகம் தான் காரணம். அப்ப செவ்வாய் வந்து ஒண்ணு மூணு பத்துல இருக்கக்கூடிய சமயத்துல ஈகோ அதிகமாகுது. இல்ல ஒண்ணு மூணு பத்துல நிற்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி நடத்த காட்டும் போது காலத்துல ஈகோ அதிகமாகுது. அப்ப ஜோசியம் பார்க்கறவங்க நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து, ஒருத்தர் கூட அதுவும் பர்டிகுலர் வாழ்க்கை துணைவர் கூட அல்லது துணைவி கூட எந்த நிலைமையிலையும் போட்டி மனப்பான்மையை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அந்த இடத்துல கருத்துக்கு தாழ்ந்து போங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா இருக்கக்கூடிய உலகம் மோசமா இருக்கு அப்படின்னு நிதர்சனமான உண்மையை எடுத்து சொல்லிட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் குடும்பத்தை நம்மளால காப்பாற்றிட முடியும்.
நான் நீங்க சொல்றதை வச்சு வாழலாமா வேணாமான்னு நினைச்சு முடிவெடுத்துருந்தேன். அந்த பத்தில் நிற்கக்கூடிய செவ்வாய் அல்லது லக்கணத்தில் நிற்கக்கூடிய செவ்வாய் இல்ல பத்தில் நிற்கக்கூடிய கிரகம் அல்லது லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகம் திசா புத்திய அல்லது புத்தியை முடிச்ச அடுத்த மறுநாள் அவங்க பயங்கர லவ்வபிள் ஆயிடுறாங்க. இதை நம்ம லைவா பார்க்கலாம். உதாரணமா ஒருத்தருக்கு பத்துல புதன் இருக்கு, அந்த புத்தி நடத்துது, என்ன மதிக்க மாட்டேங்கிறாரு, என்கிட்ட பேச மாட்டேன்னு அந்த அம்மா வீட்டுக்காரர் அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணுது. அந்த பத்தில் இருக்கக்கூடிய புதன் புத்தி முடிஞ்ச மறுநாள் காலையில நான் ஏன் இப்படிலாம் எங்க வீட்டுக்கார்ட்ட போய் எதிர்பார்த்தேன்னு தெரியல சார், அதை அவரு எனக்கு புரிய வைக்க தவறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விருட்ச லக்னம், பத்துல புதன் இருக்கு. இந்த பொண்ணுக்கும் அதே விஷயம்தான். இந்த இடத்துல புதன் அஷ்டமாதிபதினு எடுத்துட்டு கெட்டதுன்னு சொல்றதா, லாபாதிபதி எடுத்துக்கிட்டு நல்லதுன்னு சொல்றதா, நான் உறுதியா பத்தில் நிக்கிறதுனால பத்துல ஈகோ அதிகமாகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த புத்தி முடிஞ்ச மறுநாள் காலையில எங்க கணவருடைய உயர்ந்த பண்புகள் என்னன்னு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சு. அதனால ஒன்று பத்தில் நிற்கக்கூடிய கிரகத்துடைய திசையோ புத்தியோ முடிஞ்சதுக்கு பின்னால இந்த தன்முனைப்பு இருக்காது, ஒற்றுமை அதிகரிக்கும். அது வரைக்கும் பொறுமையாகணும்னு சொல்லிக் கொடுக்க வேண்டியது முக்கியமான பங்கு ஜோதிடருக்கு உண்டு. ஒரு குடும்பத்துல ஒரு ஜாதகம், ஒரு பையனோட ஜாதகம். அவனுக்கு பத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கு. அவன் வந்து மீன் லக்னத்துக்கார பையன், பத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை. தன் உடன் பிறந்த சகோதரி மேல இருக்கக்கூடிய கோபத்தை எல்லா பெண்கள் மேலையும் காட்டுற மாதிரி ஆகி மனைவியோட பயங்கர ஈகோ காமிச்சு பேசுறதில்ல, சிரிக்கிறது இல்ல, பாக்குறது இல்லைன்னு ரொம்ப கெடுபடியா இருக்கும். அந்த பத்துல நிற்கக்கூடிய சுக்கிரனுடைய புத்தி முடிஞ்ச மறுநாள் ஒய்ஃப் கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டான். நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்க. ஸோ பாருங்க, அந்த மனுஷன் மாறல, அந்த புத்தி மாறும்போது குணம் மாறுது. அது வரைக்கும் பொறுமையா இருக்க வைக்கக்கூடிய தன்மை ஜோதிடத்தை உண்டு. இப்படி பொறுமையா இருன்னு எல்லா இடத்துலையும் இதை சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைக்கு தெளிவா சொல்லலாம். சுபகிரகங்கள் இருக்கும்போது ஒன்று பத்து மூணு சுபகிரகங்கள் இருக்கும்போது நம்ம சொன்னா கேட்டுக்கிறாங்க. அங்க ஒரு பாவகிரகம் இருக்கு, இல்ல ஒரு தீய கிரகமே உட்கார்ந்துருக்குன்னா சொன்னா கேட்கறது இல்ல. அந்த ஈகோ முத்தி போய் அவங்களே முடிவெடுத்து தவறான வாழ்க்கைக்கு இல்ல தவறான ஒரு தனிமைக்கு போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு பையனுக்கு பத்துல கேது, நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்துல முதல்ல அப்பா அம்மா கிட்ட சரியா பேசல, திருமணம் ஆன பிறகு மனைவிட்ட சரியா பேசல, குழந்தை பிறந்து விட்டு குழந்தைங்க குழந்தைகிட்ட பேசல, காலம் முழுவதும் தனிமைப்படுத்தப்பட்டே இருக்கிறார். எந்த காலங்கள்ல அவர் அந்த தனிமையில் நோயாளி ஆயிருக்குன்னா பத்து நிற்கக்கூடிய கேதுடைய புத்திகள்ல பூரா ஆயிருக்காரு. அவருடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா இருக்கு. எப்பெல்லாம் சண்டை அதிகம் போட்டிருக்காரு, கேதுடைய நட்சத்திரங்களை பத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் நட்சத்திரங்கள் அஸ்வதி மகம் மூல நட்சத்திரங்களுக்கெல்லாம் அவர் தன்னுடைய ஈகோவை அதிகப்படுத்தி சண்டை போட்டிருக்காரு.
இது அந்த குடும்பத்தின் நபருக்கு வந்து இவருக்கு இந்த அன்னைக்கெல்லாம் கோபங்கள் அதிகமா வரும், இன்னைக்கு பொறுமையா அந்த அன்னைக்கு அவர்கிட்ட அப்படியே கொஞ்சம் விரதம் இருக்கிற மாதிரி அமைதியா இருக்க விட்டு அவரே தன்னை திருத்தி கொள்ள தயாராயிரும். ஸோ ஒரு குடும்பத்துல ஈகோ அதிகமாகி ஒற்றுமை குறைவு ஏற்படுது மூல காரணமாக இருக்கக்கூடிய வீடு ஒன்று பத்து அப்படிங்கிறதுல தீர்மானமா இருங்க. அந்த அதிபதிகளும் அங்க நிற்கக்கூடிய கிரகங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஈகோனால குடும்பம் பிரிது தனிமைப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிற எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெரிய அரசியல் கட்சி இருக்காருன்னு சொல்லி அவர் இந்த அரசியல் தான் உலகம்னு கருதுறாரு. அவருக்கு பத்து நிற்கக்கூடிய கிரகம் இருக்கும்போது அது பதவி வேணும். ஆனா ஈகோ அவர் சரியான வழியை போக விடாம தடுக்குங்க. பத்தாம் இடம் பதவியும் குறிக்கும், ஈகோவும் குறிக்கும். அந்த பதவியை வாங்க விடாம இருக்கிறதுக்கு ஈகோ ஒரு முக்கியமான காரணமாகும். இது நம்ம அரசியல் வகுப்புல பார்ப்போம். வர ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி அரசியல் வகுப்பு இருக்கு. படிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குன்னு கீழே நம்பரை தொடர்ந்து பதிவு செய்துக்கலாம். ஒரு பதவி கிடைச்சு அந்த பதவியில வந்து நான் தான் ஈகோன்னு பெருசு மறுபடியும் அவர் அரசியலுக்கே போக விடாம பண்றதுக்கும் பத்தாம் வீடு முக்கியமான காரணம். பதவியை வாங்குவதற்கு மட்டுமல்ல, வாங்கிய பதவியை வைத்து தலைக்கணமா இருக்கிறதுக்கும் தலைக்கணம் தெரியாம நடந்து கொள்வதற்கும் பத்தில் கூடிய முக்கியமான காரணமா இருக்கு. நிறைய பேருக்கு தகுதி இருந்து நான் போய் கேட்கறதா அப்படின்னு ஈகோல கேட்காம இருந்தாங்களா, அதுக்கும் லக்னபாவம் முக்கியமான காரணம். நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் யாருக்கிட்டையும் பணிஞ்சு போக முடியாத தன்மையை அதை ஏற்படுத்துகிறது. வலிமையான ஈகோவாயிரு. அப்ப லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த ஜாதகருடைய வெற்றிக்கு எல்லா இடத்துலையும் இடைஞ்சல் இருக்கு. அதே நேரத்துல தான் அடையாளத்தை உருவாக்குறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கு. இப்ப ஈகோ குறைக்கும் போது அவரோட அடையாளத்தை ஈஸியா உருவாக்கிறாரு அப்படிங்கிறத என்னுடைய வாதம். ஸோ தன்னுடைய ஆங்காரத்தை தன்முனைப்பை விட்டு ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு வாழணும் அப்படின்னா ஒண்ணு பத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவை நீக்கி நற்பண்புகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் விரும்பி கேட்கிறேன். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கணும்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு விரும்பி ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி நடத்திக்கிட்டே வரோம். அந்த வகையில யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து முன்பதிவு செய்து படிச்சுக்கலாம். அடிப்படை வகுப்பும் நடக்க காத்திருக்கிறது, சிறப்பு வகுப்பும் நடக்க காத்திருக்கிறது. அனைவருக்கும் ஜோதிடம் போய் எல்லா வழியிலையும் உங்களை வழிகாட்டுங்க நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்யன்பையும் பேரன்பையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையோடு வழங்கட்டும். வாழ்த்துக்கள்.